அண்ணி வாங்க சாப்பிடலாம்.
எனக்கு பசிக்கல காயத்ரி, நீ போய் சாப்பிடு.
ஏன் பசிக்கல? கேம் விளையாண்டுக்கிறீங்க சுபாஷாட்டா?
அப்புறம் என்ன பண்றது, இன்ன வரைக்கும் ஒரே தலைவலியா இருக்குது. ஒரு வாய் சோறு திங்கறதுக்கு எத்தனை அலைச்சல் அலைய வேண்டியதா இருக்குது. எனக்கு தலைவலி.
இப்ப என்னாச்சுங்க? ஏன்
நீ போய் சாப்பிடு, உனக்கு பசிச்சா நீ போய் சாப்பிடு. உனக்கு பசிக்கும் போல இருக்குது, என்னைய வந்து கூப்பிட்டு இருக்கிற.
ஏங்க அப்புறம் எல்லாரும் ஒட்டுக்கா தானங்க சாப்பிடுவோம்.
எல்லாரும் ஒட்டுக்காத்தான் சாப்பிடுவோம், இல்லைன்னு சொல்ல. எனக்கு இப்போ வேண்டாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. மீனெல்லாம் கழுவி அத்தனை வேலையை பண்ணி, ஐயோ இந்த ஒரு வாய் சோறு திங்கணுமா அப்படின்னு இருக்குது எனக்கு. வர வர தலை வலிக்குது காயத்ரி.
ஏன்
அங்கிருந்து இங்கே வந்து சமைச்சு சாப்பிட்டு மறுபடியும் அங்கே போய், ஐயோ எனக்கு ஏன்டா அலைச்சலா இருக்குது. கம்முன்னு இருந்தாலும் இருக்கிறதுல வந்து வா வா வான்னு சொல்லி கூட்டிட்டு வந்துடுறது.
இல்லை டயர்டாக்குதுன்னு சொல்லிருந்தீங்கன்னா அப்புறம் நாங்கள் அங்கேயே வந்திருப்போம். அங்கேயே எல்லாரும் சமைச்சு சாப்பிட்டு வந்துருக்கலாம்ல.
அங்கே வந்தாலும் இதுதானே பண்ணுறது. வந்தோடனேயுமே எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சு ஒவ்வொன்றா வித விதமாக சமைச்சு ஒரு வாய் திங்கிறக்குள்ள மூணு மணி ஆயிடுது. இதில் வேற சோறு திங்கிறா சோறு திங்கிறான்னு பேச்சு வேற எல்லாத்துட்டையுமே.
அவங்க பேசுறதெல்லாம் ஒரு கணக்குலயே எடுத்துக்காதீங்க. இப்போ அவங்கள வந்து சோத்துக்கு வாங்கி போடுறாங்க.
அவ அவங்க பேசுறாங்கன்ட்டு நான் சொல்ல வரல, இல்லை நிலைமை அப்படித்தான் இருக்குது.
கமெண்ட் பண்றவங்களெல்லாம் விடுங்க நீங்க.
நீயே சொல்லு, காலையில் எத்தனை மணிக்கு நான் வந்தது? அப்ப இருந்து இப்போ சமைச்சு முடிச்சு, இப்போதான் சமைச்சு முடிச்சிருக்கோம். மணி இப்போ ரெண்டு மணி ஆக போகுது.
அது அவங்க அப்பா வந்துறதுதாங்க. இப்போ அவர் ம மீன் மட்டும் எடுத்துருந்தாருன்னா இப்போ சட்டுன்னு ஆயிருக்கு. அவர் அப்புறம் தலைக்கறி அந்த கொழுப்பு அது இதுன்ட்டு அப்புறம் லேட் ஆகி போச்சு.
சரி நீ போய் சாப்பிடு, எனக்கு வேண்டாம். ஐயோ நீ இந்த பொழப்பே வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஏன்னா வச்சுக்கோ, பருப்பு ரசம் கூட வச்சு தின்ட்டு கம்முன்னு நிம்மதியாக ரெஸ்ட் எடுக்கணும். அப்படி இருக்குது எனக்கு. இன்னும் அங்கே எத்தனை வேலை இருக்குது வந்து, இன்னும் பாத்திரம் கழுவுறதெல்லாம் கிடக்குது. இப்போ நீ சா சாப்பிட்டு முடிச்சோடனே அத்தனையும் செய்யணும். இதெல்லாம் தேவையா?
அப்ப சாப்பிட்றதுன்னா அப்புறம் நிறைய ஆள் இருந்தால் அப்புறம் செஞ்சுதான் ஆகணுங்க. வேலை செய்யறதுக்குலாம் முடப்படுறதா? இப்போ சாப்பிட்டு நான் போய் கழுவிக்குவேன். நீங்கள் வந்து கம்முன்னு சாப்பிடுங்க. எதுக்கு அதை இதையும் சொல்லிட்டு இருக்கிறீங்க இப்போ?
மீன் அத்தனை கழுவி நான் வாழ்க்கையில மீன் கழுவுனதே இல்லை. ஒரு மூணு மீன் கொண்டாந்து ஒட்டிட்டீங்க.
நானும் தாங்க கழுவணும்.
கழுவு கழுவு நீ போய் உள்ள படுத்துட்ட.
நான் பையனுக்கு பால் கொடுத்துட்டு இருந்தேன்.
அதை கழுவு சொன்னா அதை கழுவு சொன்னா ஒன்னா ரெண்டா கழுவி வச்சுக்குது.
அது
என்ன கழுவி வச்சுக்குதுன்னு பார்த்தா காயை கழுவி வைக்கிற மாதிரி மேலே மட்டும் கழுவி பளபளன்னு உள்ள அப்படியே இருக்குது.
நீங்க எப்ப கழுவுறது தெரியாது
போட்டு ஒரு மணி நேரம் நோண்டு நோண்டு நோண்டி கழுவி அது பொடி ஓடுறதுக்குள்ள கையெல்லாம் எரியுது. ஏழு மணி நேரம் ஆகி போச்சு.
சரி வாங்க சரி வாங்க, கை தேங்காய் தடவி வர.
அதில் ரெண்டு பீஸ் திங்கிறதுக்குள்ள ஒரு வழி ஆயிடுவாங்க. அட எனக்கு பசிக்கல, வாங்க மாட்டுக்கு நான் தேங்காய் தேய்ச்சிட்டு நீ போய் சாப்பிடு. ஏன் டென்ஷன் பண்ணிட்டு இருக்கிற? கம்முன்னு போனா போக மாட்டியா?
இப்போ எப்பவுமே இப்படி பேச மாட்டீங்களே, என்னாச்சு உங்களுக்கு? சாப்பாடானா நீங்க தான் எல்லாத்தையும் சரி வாங்க ரெடியாகி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவீங்க. இப்போ மணி ரெண்டு ஆகுது.
எல்லாரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க காயத்ரி. எப்பயுமே சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் ஆவாங்க. அப்படி பண்ணீங்கன்னா அப்புறம் அப்படித்தான் ஆக முடியும்.
சரி விடுங்க, அடுத்த தடவையிலேருந்து மீனே எடுக்க வேண்டாம். எடுத்தாலுமே அப்புறம் நான் இருக்கிறேன். இன்னைக்கு பை
என்னை கூப்பிடாதீங்கம்மா, நீங்க என்னவா எடுங்க, என்னை கூப்பிடாதீங்க தயவு செஞ்சு. கார் எடுத்துட்டு வந்துட்டீங்க குடும்பத்தோட அப்படியே அழைச்சிட்டு வர்றதுக்கு, பொண்ணு மாப்பிள்ளைய அழைச்சிட்டு வர மாதிரி வந்து உட்கார வச்சு.
ஐயோ! இன்னைக்கு என்னமோ நீங்க சரியே இல்லைங்க.
டென்ஷன் பண்ணாத.
என்னமோ மாரி பேசுறீங்கங்க.
ஐயோ என்னமோ மாதிரியெல்லாம் இல்லை.
எல்லாரும் சந்தோஷமா சமைச்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு தான் நான் வந்துடுறேன். இப்ப இடையில இங்க வந்து ரொம்ப நாள் ஆயிப்போச்சு. அன்னைக்கு தான் வந்தேன். அப்புறம் அன்னைக்கு நான் அவசர அவசரமா ஓட வேண்டியதா போச்சு. அதனால தான் அப்புறம் நாம இன்னைக்கு கூட்டிட்டு உங்களை கூட்டிட்டு வந்தோம் சாப்பிடலான்ட்டு.
இப்போ இனிமே வந்து நீங்கள் கூப்பிடாதீங்க சரியா? நானே வரும்போது வந்துக்கிறேன், நீங்கள் வந்து கூப்பிடாதீங்க தயவு செஞ்சு.
அதையெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது. கூட்டிட்டு வரக்கூடாது. நாங்க எங்களுக்கு தோணுச்சுன்னா உங்களை வந்து கூட்டிட்டு வருவோம்.
இப்போ என்ன காயத்ரி உனக்கு பசிக்குதா? போ.
பசிக்குது தாங்க. நீங்களும் வாங்குங்க.
நான் வரலையப்பா சாமி, நீ சாப்பிடு. பையன் இப்போ தான் தூங்கிட்டு இருக்குது, இப்போ போய் சாப்பிட்டுக்கோ. அப்புறம் எந்திரிச்சதுன்னா நீ சாப்பிட முடியாது. நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். தயவு செஞ்சு இனிமேல் என்னை கூப்பிடாத.
சரி நீங்க சாப்பிட்றப்பவே நானும் சாப்பிட்றேன். நீங்க என்னமோ இன்னைக்கு சரியில்லை, மூஞ்சி தூக்கி வச்சுட்டு என்னமோ மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. கஷ்டமா இருக்குதுங்க.
உனக்கு பசிச்சா நீ சாப்பிடு, எனக்கு பசிக்கல, நான் சாப்பிட்டுக்கிறேன். நீங்க ஏன் பசியோட உட்கார?
இல்ல எப்பவுமே இப்படி பேசவே மாட்டீங்க. நீங்க இன்னைக்கு பேசுறது வித்தியாசமா இருக்குது.
எல்லாம் எப்பயுமே ஒரே மாதிரி இருக்க முடியாதுல்ல, காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிக்கோணும்.
காலம் மாறல, ஒண்ணும் மாறலைங்க.
என்னால் சிரிக்க முடியாது. அங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களா பார்த்துட்டு இருக்கிறாங்க.
அதைத்தாங்க நானும் சொல்றேங்க. பாருங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. எந்திரிச்சு வாங்க, உள்ள போலாம், போய் சாப்பிடலாம்.
இன்னும் வம்பா இருக்குது. நீ போய் சாப்பிடு காயத்ரி.
சரி சாப்பிடாட்டி எப்பா நீங்க சாப்பிடாட்டி போச்சாவது ஒரு பத்து நிமிஷமாவது கழிச்சு சாப்பிடலாம்.
திரும்ப திரும்ப அது சொல்லாத காயத்ரி, தயவு செஞ்சு.
சரி கம்முன்னு இருங்க. சரி நம்ம வேற ஏதாவது சோத்து நாய் துப்பிட்டு வேற ஏதாவது பேசிட்டாவது நிம்மதியா உட்காரலாம். கம்முன்னு இருங்க.
எனக்கு பேசுறக்கே தோணல. எனக்கு பேசுறக்கே தனியா உட்காரலான்ட்டு இங்க வந்து இங்கேயும் வந்துடுற ஏறிட்டு.
தனியா எப்படி ஏங்க கூட்டிட்டு வந்துட்டு நீங்க பாட்டுக்கு வெளியே தனியா ஒரு ஆள் வந்து உட்காந்துட்டு இருந்தா கஷ்டமா இருக்காதாங்க?
இல்லை பரவாயில்ல, நீ போய் டிவி பாரு, கேம் விளையாடுறாங்க ஒரு கேம் பாரு, உள்ள போய் உட்காரு. நான் தனியாக கொஞ்ச நேரம் உட்காரணும், எனக்கு பேசுறக்கே பிடிக்கல.
நான்
தயவு செஞ்சு கம்முன்னு இரு, என்னை டென்ஷன் பண்ணாத.
இப்ப நான் ஏதாவது உங்களை ஏதாவது பண்ணேனா? பிடிக்கல பிடிக்கலன்னா நான் கோவங்கார மாதிரி நடந்துக்கிட்டேனா?
நீ எதுவுமே பண்ணல, நீ எதுவும் பண்ணல.
அப்புறம் ஏங்க இப்படி பேசுறீங்க?
ஆனா பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் விட்டுருந்தா கம்முன்னு போய் உட்காராங்க அமைதியா. என்ன பண்றீங்க? ஏங்க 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 நான் என்ன சொல்றேன், கொஞ்ச நேரம் போய் உட்காரு, நான் தனியா உட்காந்துட்டு வரேன்னு விட்டுற. இப்ப மணி ரெண்டு மணி ஆகி போச்சு. நீ சாப்பிட்டேன்னு சாப்பிடாட்டி என்ன நைட் சாப்பாடு சாப்பிட்டுக்க, கம்முன்னு உட்காரு.
சாப்பிட்டா என்ன சாப்பிடாட்டி என்னவா?
சரி இளவரசன் எங்க காணோம், வர சொல்ல வேண்டியது. அப்புறம் எல்லாம் சமை எல்லாம் எடுத்துட்டு வந்து குமிச்சு கொட்டிட வேண்டியது. ஒன்றா ரெண்டா சமைக்கிற மாதிரி பில்டப் கொடுக்க வேண்டியது. அப்புறம் சமைச்சு வைங்க வந்துடுற அப்படின்ட்டு போக வேண்டியது. அப்புறம் ஏழு மத்தியானம் கழிச்சு வர வேண்டியது. அந்த சோறெல்லாம் காஞ்சிட வேண்டியது. அப்புறம் சாப்பிட்ட களைப்பில் தூங்குவாங்கன்னு சொல்லுவாங்க. நாங்கள் செஞ்ச களைப்பில் சாப்பாடு செஞ்ச களைப்பில் தூங்கி எழுந்திரிச்சிருவேன். அப்புறம் நைட்டு ஒரு வேளை தின்னுட்டு திங்காம ஓடணும். அப்படியெல்லாம் இருக்குது பொழப்பு, நம்ம பொழப்பு. கேட்டால் எல்லாரும் சொகுசாக இருக்கிறீங்க, ஒன்றும் பண்ணுறதில்ல, எல்லாம் எந்நேரம் சாப்பிட்றீங்க, மூணு நேரம் சாப்பிட்றீங்க, ஒரு நேரத்துக்கே வழி இருக்காது நம்மளுக்கு. சொல்லி சொல்லியே எல்லாம் கண் திருஷ்டியாட்ட ஆயிடுச்சாட்டுக்குது.
அதனாலதான் இப்ப நீங்க என்கிட்ட இருந்துன்னு சொல்வீங்களா இருக்குது. அவங்க அப்பா வானதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? அவர் மேல ஏதாவது இருந்தா
உன்னை நான் எதுவும் சொல்ல, போய் அங்கே உட்காந்துரு தயவு செஞ்சா. நீ இது பண்ணிட்டு இருக்காத. இல்லைன்னா நான் எந்திரிச்சு நடந்தே போயிட்டுமா ஊருக்கு.
ஐயோ தயவு செஞ்சு வேண்டாம், கம்முன்னு இருங்க. ஏன் இப்படி பண்றீங்க?
அதான் என்ன இல்லை, நீ கிளம்புறியா நான் கிளம்பிட்டா? சொல்லு.
சரி போங்க, நானே வரேன் சாமி. ஆ தயவு செஞ்சு இப்படி டென்ஷன் ஆகாதீங்க.
சும்மா தான் பிராங்க் எடுக்கலாம்னு எடுத்து மொக்கைய போயிட்டு.
எடுத்தீங்களா?
உங்ககிட்ட ஒண்ணுமே எடுக்க முடியாது. ஒரு ஃபோர்ஸா பேசுனீங்கனாவது இன்ட்ரெஸ்டா போகும். ஏங்க என்னங்க ஐயோ ஏங்க நான் என்ன பண்றது, என்னத்த பேசுறது, என்னாலே முடியல. சொன்னதே திருப்பி திருப்பி சொன்னா தேஞ்சமான ரெக்கார்டாட்டு இருக்குமேன்ட்டு நானு என்ன கொஞ்சம் ஓரளவுக்கு ஃபோர்ஸா பேசணும், எதுக்கு இப்படி பேசிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு ஓரளவுக்கு ஃபோர்ஸா பேசுவேன். சரி கொஞ்சம் கொண்டு போலான்னு பார்த்தா நீ சரி விடுங்க ஏங்க சரி விடுங்க விடுங்க நீ தான் என்னத்த பேசுறது.
எப் உங்ககிட்ட போய் நான் எதுக்குங்க ஃபோர்ஸா பேச போறேன்?
எனக்கு சிரிப்பு சிரிப்பு சிரிப்பா வருது. என்னால சிரிப்பையும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அங்கேயும் பாக்குறேன் அங்கேயும் பாக்குறேன், ஒன்றும் பண்ண முடியல. ஒரு இக்னோரிங் பிராங்க் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கலாம்னு உட்காந்தா ஏங்க ஏங்க ஏங்கன்னா சண்டை முடிச்சுட்டு எனக்கு சண்டை வளர்த்தனா தான் அது.
நம்மளுக்கு தான் சண்டை வளர்த்து வளர்த்து. நீங்க எப்பாட்டனா ஏதோ ஒரு சண்டை வந்துச்சுன்னா எனக்கு கோவம் தான் காட்டுவேன். உங்ககிட்ட போய் நான் என்னத்த கோவமா பேசுறது, என்ன பண்றது?
எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியுமா? நீ வேற சாப்பிட்றதுக்கு வேற கூப்பிடுற, இதுல என்னத்த போய் சொல்றதுன்னு வேற தெரியும். காலையில இருந்து யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த வெங்காயம் தொளிச்சுட்டு உட்காந்துருந்தோம்ல, அப்ப இருந்து யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆமாங்க.
எங்க அப்பா வேற வந்துட்டாரா, ஐயோ எங்க அப்பா வேற கூத்த கிளப்பி விட்டுன்னு கம்முன்னு உட்காந்துட்டேன்.
ஆ.
சரி இப்பயாவது சாப்பிட்றதுக்கு சாப்பிடலாம், நான் தம்பி தூங்க வச்சுட்டு வரேன்னு சொன்னேன், அதனால சரி கேமரா செட் பண்ணி வச்சிடலாம் வந்து கூப்பிடுவீன்னு பார்த்தா கரெக்டாக வந்தேன். நீ அந்த ஒரு சாப்பிடலாங்க சாப்பிடலாங்க சரி விடுங்க விடுங்க விடுங்கன்னு எனக்கு பேசுறதுக்கே வாயில் சிரிப்பு தான் வருது.
நீங்க காலையில இருந்தே தீட்டி வச்சுட்டு இருந்திருக்கிறீங்க அப்போ. ஆ?
ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்ண முடியலையே. உனக்கு வேற மாதிரி ஏதாவது பண்ணணும். இக்னோரிங் ப்ராங்க் எல்லாம் செட் ஆகாது. வேற ஏதாவது தரமா யோசிக்கணும். கூட ஒரு ஆள் சேர்த்திக்கணும், அப்பதான் கரெக்டா வரும்.
நீங்க பாருங்க.
தனியா பண்ண உன்னை ஒன்றும் பண்ண முடியாது. கேமராவும் நானும் ஒளிச்சு வச்சுட்டு ஒரு மணி நேரமா பாத்துருவியோ பாத்துருவியோன்னு நான் இதுக்கு வேற ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ரீல்ஸ் எடுக்கிற மாதிரி சீனை போட்டிருந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ். அது அந்த கேமரா போனு ஃப்ளைட் மூட்ல ஓட்டு வச்சது காலையில அந்த வெங்காயம் தொளிக்கும் போது வச்சது, அது அப்படியே இருக்குது. கண்டுபிடிச்சிருவீன்ட்டு அப்படியே வச்சுருக்கிறேன். யாராவது கால் பண்ணியிருந்தா கூட தெரியாது.
அடா பாவி.
ஆ சரி, ஏன்னா திடீர்னு வச்சிருந்தா நீ கண்டுபிடிச்சிருவீல, என்னங்க வச்சுக்கிறீங்க?
ஆமா.
அதுக்கு தான் சும்மா ஆராதனா வச்ச மாதிரி ஆராதனாவை நோண்ட வச்சு ஆராதனா இவ்வளோ நேரம் ஸ்டாண்டுக்கு நின்றுட்டு இருந்துச்சு. வச்சது அப்படியே ரெண்டு மூணு மணி நேரமா அந்த ஃபோன் தூங்கிட்டே இருக்கு. கொஞ்ச நேரத்துல மறந்துட்டேன், ஃபோன் எங்கேயும் தேடிட்டு இருக்கிறேன். ஐயோ அங்கே வச்ச முடியல. சரி ஏதாவது ஒரு மொக்கையாவது ஒரு பிராங்க் நீ கெட்டுத்தே ஆகும்னு சொல்லிட்டு ஆன் பண்ணிட்டு உட்காந்துட்டு அது எத்தனை நிமிஷம் வந்துச்சோ, நீ கவர் ஆச்சோ கவர் ஆகலையோ ஒண்ணுமே தெரியல.
ஐயோ,
வாய்ஸ் வேற கேட்டுச்சு, தெரியல, காத்து வேற அடிக்குது.
என்னை பிராங்க் பண்ணலாம்னு நீங்க யோசனை பண்ணியிருக்கிறீங்க பாருங்க.
காயத்ரி என்ன பிராங்க் பண்ணலாம் நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன பிராங்க்னு சொல்லுங்க.
பாத்துங்க.
எனக்கு என்ன பண்றதுனே தெரிய மாட்டேங்குது.
என்னை இவங்க பண்ணிட்டாங்க, எனக்கு நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் இவங்கள தான் பண்றேன்.
நான் கூட இப்ப நீ பேசியிருந்தா கூட நான் ஏதோ ஒன்று பேசியிருப்பேன். என்னத்துக்கு தேவையில்லாத பேசிட்டு இருக்கிறீங்களா, உனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டிருப்பேன்.
எனக்கு சத்தியமா உங்ககிட்ட போர்ஸெல்லாம் பேசுறதுக்கு வரலீங்க.
அதனால அது மொக்கையா போச்சுங்க. எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்க. வேற ஏதாவது ஒரு பிராங்க் யோசிக்கிறேன். பிராங்க் வீடியோ போடலானே தோணிட்டு இருக்கிறது. காயத்ரி வச்சு தான் பண்ணணும். தரமான ஒரு பிராங்கை பண்ணணும்.
பார்த்துக்கோங்க.
நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் சொல்லுங்கள் எனக்கு ரகசியமாக.
அதுவும் பாருங்க, இதுல சொன்னா நான் தெரிஞ்சுக்குவேன்ட்டு இன்ஸ்டா.
நிஜமாவே ரெண்டு மணி ஆயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா மீனெல்லாம் கழுவுறதுக்கு, ஏன்னா மீன் கழுவி பழக்கம் இல்லை, சக்தி தான் கழுவுவா. அப்படி நாங்கள் மீனுங்க மீன் கழுவுனாட்டி மற்ற வேலையெல்லாம் பண்ணிங்கச்சு. அப்புறம் காயத்ரி வந்து தலைக்கறி வறுத்து ரசம் வந்து இளவரசம் வச்சது. அப்புறம் சாப்பாடு வச்சு இப்போ எல்லா வேலையும் முடிஞ்சுது.
ம் ம்
இன்னும் சாப்பிடல. உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள்.
சாப்பிட்ற வேலை ஒன்று இருக்குது. ஆமாங்க, சண்டே ஸ்பெஷல் என்னன்னு சொல்லுங்க. இன்னைக்கு இப்படி ஒரு கூத்த கிளப்பி விட்டாங்க அவங்க.
மீனெல்லாம் இன்னும் தொடவே இல்லை. ஏன் என்னை தான் கழுவி ஊற்றுவாங்க. பாவம் அந்த பொண்ணு எவ்வளோ பணிவாக பேசுது.
நீங்க வேற, அவங்கள கூட்டிட்டு வந்து இங்கேயே சமைக்கிறக்கே ஓட்டுக்கிறா வருவா இவ திங்கிறதுக்கு அப்படிம்பாங்க என்னைய.
ஆனால் இல்லை இல்லைங்க, எல்லாரும் சேர்ந்து தான் சமைச்சோம். நான் சும்மா மீன் கழுவுறதுனால சொன்னேன்.
ம்
அந்த மீன் கழுவுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா கழுவியும் பழக்கம் இல்லைல்ல, அதனால மெதுவாக சுத்தமாக நான் வேற ஒன்று செஞ்சேன்னா அது ஒரு மணி நேரம் பண்ணுவேன்.
பார்த்து பார்த்து கழுவுங்க. அங்கே பாருங்க, வேலை சோப் போட்டு கழுவுன மாதிரி அங்கே வெள்ளை வெள்ளைன்னு இருக்குதுங்க.
கழுவி வச்சதுக்கு லேட் ஆயிடுச்சு. வேற ஒன்றும் நான் பண்ணவே இல்லை. கழுவி மீனுக்கு மட்டும் கழுவி அந்த மசாலா தடவி வச்சுட்டேன். இன்னும் குழம்பும் வைக்கல, பொரிக்க முடியல, அது அப்படியே இருக்குது. தலைக்கறி கொஞ்சம் இருக்குது, ரசம் இருக்குது, சாப்பாடு இருக்குது, அதான் சாப்பிட போகிறோம்.
முடிச்சு ரசம் அப்படியே இருக்குது. ம்
உங்கள் வீட்டில் என்ன சண்டே ஸ்பெஷல்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். ஓகேவா?
ம் வாங்க, இப்போ வா, எந்திரிச்சு சோறு இருக்கு.
ஓகே, நாங்கள் சாப்பிட போகிறோம். பாய்.